அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவரை ஆதாரம் இல்லாமல் சந்தேகப்படுவது குறித்து உங்களை எச்சரிக்கிறேன். அதாவது சந்தேகப்படுபவர்களை எச்சரிக்கை செய்கின்றார்கள். ஏனெனில் சந்தேகம் கொள்வது மிகப்பெரிய பொய்யாகும். பிறரின் குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். சில பேர் என்ன செய்வார்கள், ஏதாவது ஒருவருக்கு குறை இருந்தால் அவரை துருவி துருவி அவர் மனசு புண்படும்படி ஆராயக்கூடியவர்களாக நாம் பார்த்து வருகிறோம். ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள் என்று கூறுகின்றார்கள். நாம் எத்தனை பேர்கள் பொறாமை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த பொறாமையிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வோம். கோபம் கொள்ளாதீர்கள், மாறாக அல்லாஹுவின் அடியார்களை அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாக இருங்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். சஹீஹ் புகாரி ஆறாயிரத்தி அறுபத்தி நாலில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த ஹதீஸிலிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்கின்றோம். இந்த ஹதீஸை உணர்ந்து படித்து அதன்படி நடப்பதற்கு உங்களையும் எங்களை அல்லாஹு என்றென்று அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.